அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது விதி பற்றி. மூடைஹி பிரகல்பிதம் தெய்வம் தத பராஸ்தே க்ஷயம் கதாஹ பிராஜ்ஞாஸ்து பௌருஷார்த்தேன பதமுத்தமதாம் கதாஹ. மூடைஹி பிரகல்பிதம் தெய்வம் தத பராஸ்தே க்ஷயம் கதாஹ பிராஜ்ஞாஸ்து பௌருஷார்த்தேன பதம் உத்தமதாம் கதாஹ. அதாவது விதி என்பது அறிவற்ற மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மாயையான கருத்தாகும். அதை தொடர்ந்து பின்பற்றுபவர்கள் வீழ்ச்சியடைகின்றனர். மாறாக புத்திசாலிகள் தங்கள் முயற்சியால் கண்ணியத்தையும் சிறப்பையும் அடைகிறார்கள். அதனால்தான் வள்ளுவரும் தெய்வத்தான் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று கூறுகிறார். ஆகவே முயல்வோம், வாழ்வில் வெற்றியடைவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.